Assalaamu alaikuk varahmathullahi vabarakaathuhu. இன்ஷா அல்லாஹ் இன்றைய video will புண்ணியம் பூத்து குலுங்கும் 10 தினங்கள் பற்றி பார்க்கலாம். புனிதமான துல்ஹஜ் எம்மை கடந்து கொண்டிருக்கிறது. இச்சந்தர்ப்பத்தில் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களின் சிறப்புகளில் செய்ய வேண்டிய நல்லமல்கள் பற்றி ஒரு நினைவூட்டல் வழங்கப்படுவது காலத்தின் தேவை என கருதுகிறோம். புனித மாதங்களை பற்றி அல்லாஹ் பின்வருமாறு கூறுகிறான். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை 12 ஆகும். வானங்களையும் பூமியையும் அவன் படைத்த நாள் முதல் அல்லாஹ்வின் பதிவேட்டில் இவ்வாறே உள்ளது. அவற்றில் 4 மாதங்கள் சங்கைக்குரியன. இதுதான் சரியான நெறிமுறையாகும். எனவே இவற்றில் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள். சூரத்து தௌபா வசனம் 3. இதன் அடிப்படையில் துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப் ஆகிய மாதங்கள் புனிதமான மாதங்களாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இச்சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா குறைவான ஆயுளை கொடுத்தாலும் அவனது பேரருளால் நன்மைகளை அதிகமாக சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிகமாகவே கொடுத்திருக்கிறான். இவற்றுள் பிரதானமானவைதான் இப்புனித மாதங்கள். புனிதத்துக்குள் புனிதம். புனிதமான மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களும் புண்ணியம் பூத்துக் குலுங்கும் புனித நாட்களாகும். துல்ஹஜ் மாதம் ஒரு புனித மாதமாக இருக்கின்ற அதேவேளை அதற்கு முந்தைய மாதமான துல்காதா ஒரு புனித மாதமாகவும் துல்ஹஜ்ஜை தொடர்ந்து வரும் முஹர்ரம் ஒரு புனித மாதமாகவும் காணப்படுவது அதன் சிறப்புக்கு மேலும் வலுவூட்டுகிறது. அந்த வகையில் இந்த 10 நாட்களும் புனிதத்திற்குள் புனிதமாக காணப்படுகின்றன. ஆகவே புனித மாதமான துல்ஹஜ் மாதத்தில் வருகின்ற முதல் 10 நாம் சாதாரண நாள் போல் எண்ணிவிடக்கூடாது. ரமலான் மாதத்திற்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம், அதன் இறுதிப்பத்திற்கு வழங்கப்படுகின்ற முக்கியத்துவம் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களுக்கும் கொடுக்கப்படுவதில்லை என்பதே உண்மை. மாறாக இந்நாட்களின் புனிதத்துவம் உணரப்பட வேண்டும், அதன் மகத்துவம் பேணப்பட வேண்டும். அல்லாஹ் நம் மீது கொண்டிருக்கும் கருணையின் காரணமாக நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அவனுடைய அருளை நாம் பெறுவதற்கும் பல சந்தர்ப்பங்களை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அத்தகைய சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களாகும். இந்நாட்களை பற்றி அல் குர்ஆன் நாட்களின் சிறப்புகளை குறிப்பிடுகின்ற பல அல் குர்ஆன் வசனங்கள் காணப்படுகின்றன. அல்லாஹ் கூறுகிறான், விடியற்காலையின் மீதும் 10 இரவுகளின் மீதும் சத்தியமாக. சூரத்துல் ஃபஜ்ர் வசனம் 1 மற்றும் 2. 10 இரவுகள் என்று இங்கு குறிப்பிடப்படுவது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களாகும் என இமாம் இப்னு கசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு அப்பாஸ், இப்னு ஜுபைர், முஜாஹிர் ரஹிமஹுல்லா போன்ற அறிஞர்களின் கூற்றை ஆதாரமாக கொண்டு குறிப்பிடுகின்றார்கள்.
மேலும் அல்லாஹ் கூறுகிறான், மேலும் அல்லாஹ்வின் பெயரை குறிப்பிட்ட நாட்களில் அவர்கள் கூறுவதற்காகவும். சூரத்துல் ஹஜ் வசனம் 28. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், குறிப்பிட்ட நாட்கள் என்பது துல்ஹஜ் முதல் 10 நாட்களாகும். இந்நாட்கள் பற்றிய நபிமொழிகள். துல்ஹஜ் மாத முதல் 10 நாட்களான இந்த நாட்களில் செய்கின்ற எந்த செயலும் மற்ற நாட்களில் செய்யும் செயல்களை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, அல்லாஹ்வின் வழியில் போராடுவதை விடவுமா சிறந்தது என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள். ஆம், அல்லாஹ்வின் வழியில் போராடுவதை விடவும் சிறந்தது. எனினும் ஒரு மனிதர் தன்னையும் தன் பொருளையும் இறை வழியில் அர்ப்பணித்து வீரமரணம் அடைகிறாரோ அவரை தவிர அவரே மிகவும் சிறப்புக்குரியவர் என கூறினார்கள். ஆதாரம் புகாரி. துல்ஹஜ் மாத முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களிலும் செய்யும் நல்லமல்களும் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவைகளாக இல்லை. ஆகவே தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ், தக்பீர் அல்லாஹு அக்பர், தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ருகளை அதிகமாக செய்யுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்நாட்களின் விசேடம். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், துல்ஹஜ் மாதத்தின் இந்த 10 நாட்களின் சிறப்புக்கு காரணம் இஸ்லாத்தின் தலையாய வணக்க வழிபாடுகள் இந்நாட்களில் ஒருங்கே அமைந்திருப்பதாகும். தொழுகை, நோன்பு, தர்மம், ஹஜ் ஆகிய யாவும் இந்நாட்களில் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த நிலை வேறு எந்த நாட்களிலும் அமைவதில்லை. செய்ய வேண்டிய அமல்கள். அல்லாஹ் எம்மீது கடமையாக்கிய அமல்களை முதலில் நிறைவேற்ற வேண்டும். அதற்கடுத்தபடியாக நஃபிலான அமல்களில் ஈடுபட வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறினான், எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. என் அடியான் கூடுதலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நேசித்துவிடும் போது அவன் கேட்கிற செவியாக, அவன் பார்க்கிற கண்ணாக, அவன் பற்றுகிற கையாக, அவன் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயமாக கொடுப்பேன். அவன் என்னிடம் பாதுகாப்பு கோரினால் நிச்சயமாக நான் அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி.
தொழுகை. ஐவேளை தொழுகை. ஐவேளை தொழுகைகளை அல்லாஹ் அடியார்கள் மீது கடமையாக்கியுள்ளான். அதன் கடமைகளை எளிதாக கருதி அதில் எதனையும் வீணாக்கி விடாமல் முறையாக நிறைவேற்றுபவரை சுவர்க்கத்தில் நிலைவிக்கும் ஒப்பந்தம் அல்லாஹ்விடம் உள்ளது. அத்தொழுகைகளை யார் நிறைவேற்றவில்லையோ அவருக்கு அல்லாஹ்விடம் எந்த ஒப்பந்தமும் இல்லை. அவன் நாடினால் அவருக்கு தண்டனை வழங்குவான், அவன் நாடினால் அவரை சொர்க்கத்தில் நுழைவிக்கச் செய்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நஃபிலான தொழுகைகள். இந்த நாட்களில் தவறாது நஃபிலான தொழுகைகளில் அதிகமாக ஈடுபட முயற்சிக்க வேண்டும். ஐவேளை கடமையான தொழுகைகளுடன் தொழ வேண்டிய முன்பின் சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றும் அதேவேளை லுஹா தொழுகை, தஹஜ்ஜுத் தொழுகை, வித்ர் தொழுகை என உஃபரியான தொழுகைகளையும் நிறைவேற்ற வேண்டும். அதிகமாக சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றும் போது அதிகமாக சுஜூதுகள் நிறைவேற்றப்படுகின்றன. சுஜூதுகள் அதிகமாக செய்யப்படுகின்ற போது அதன் மூலம் பல்வேறு அருள்கள் கிடைக்கப்படுகின்றன. ஹாலித் இப்னு மஹ்தான் ரஹ்மத்துல்லாஹ் என்பவர் அறிவிக்கின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமையான சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்த போது நான் அவர்களிடம், ஒரு அமலை செய்தால் அதன் மூலம் அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் நுழையச் செய்ய வேண்டும், அப்படிப்பட்ட அமலை எனக்கு நீங்கள் அறிவியுங்கள் என்றோ அல்லது அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான அமலை அறிவியுங்கள் என்றோ நான் அவர்களிடம் கேட்டேன். அதற்கவர்கள் பதிலளிக்காமல் அமைதியாக இருந்தார்கள். நான் மீண்டும் அவர்களிடம் கேட்டேன். அவர்கள் அமைதியாகவே இருந்தார்கள். நான் மூன்றாவது முறையாக கேட்டேன். அப்போது அவர்கள், இதை பற்றி நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கவர்கள், நீ அல்லாஹ்வுக்காக அதிகமாக சஜிதா செய்து கொள், ஏனெனில் நிச்சயமாக நீ அல்லாஹுக்காக சஜிதா செய்வதன் மூலம் அல்லாஹ் உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான், மேலும் உன்னுடைய பாவத்தை அளிக்கிறான் என்றார்கள். ஆதாரம் முஸ்லிம். மற்றும் ஒரு நபிமொழியில் நஃபில் தொழுகையின் சிறப்புகளை பின்வருமாறு கூறுகின்றது. ரபியா இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இரவு தங்கியிருந்தேன். அவர்களுக்கு உது செய்ய தண்ணீர் கொண்டு வருவது போன்ற பணிவிடைகளை செய்தேன். அப்போது அவர்கள் ஏதேனும் கேள் என்றார்கள். நான் உங்களுடன் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்றேன். இதை தவிர வேறு ஏதேனும் உண்டா என்று கேட்டார்கள். இது மட்டும் தான் என்றேன். அப்படியானால் நீ இதனை அடைவதற்காக அல்லாஹ்வுக்கு அதிகமாக சஜிதா செய்து எனக்கு உதவி செய் என்றார்கள். ஆதாரம் முஸ்லிம். ஹஜ் மற்றும் உம்ரா. வசதி படைத்தவர்கள் இஸ்லாத்தின் ஐந்தாம் கடமையான புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுதல் வேண்டும். அதே போன்று முடியுமானவர்கள் உம்ராவையும் நிறைவேற்ற வேண்டும். ஒரு உம்ரா மற்ற உம்ராவுக்கு இடைப்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாகும். மேலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம்.
நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரொருவர் அல்லாஹ்வுக்காக ஒரு நாளில் நோன்பு நோக்கிறாரோ அல்லாஹ் மறுமை நாளில் அவருடைய முகத்தை நரகத்தை விட்டும் 70 வருட தொலை தூரத்துக்கு தூரமாக்கின்றான். ஆதாரம் முஸ்லிம். அரஃபா நோன்பு. அரஃபா நோன்பு அந்நாளுக்கு முந்தைய வருடத்தின் பாவங்களுக்கும் பிந்திய வருடத்தின் பாவங்களுக்குமான பரிகாரமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நோன்பை பற்றி பின்வருமாறு கூறினார்கள். அரஃபா நாளன்று நோன்பு நோற்பவருக்கு அவரது முன் வருட பாவங்களையும் பின் வருட பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று நான் நம்பிக்கை கொள்கின்றேன். ஆதாரம் முஸ்லிம். ஒரே ஒரு நாளின் நோன்பு மூலம் 2 வருடங்களின் பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதென்பது அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு வழங்கியுள்ள சிறப்பை அன்றி வேறில்லை. அத்தகைய அருட்பேற்றை அரஃபா நோன்பை நோற்பதன் மூலம் அடைந்து கொள்வதில் கரிசனையோடு இருக்க வேண்டும். குறிப்பு: ஹஜ் செய்பவர்கள் தவிர மற்றவர்களுக்கு இந்நோன்பு வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இந்த 10 நாட்களிலும் பெருநாள் தினம் தவிர்ந்த ஏனைய 9 நாட்களிலும் நோன்பு நோற்கலாம். அல்லது திங்கள் வியாழன் ஆகிய நாட்களிலும் அரஃபா நாளிலும் நோட்கலாம். அல்லது அரஃபா நாளில் மாத்திரமேனும் தவறாது நோன்பு நோற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். திக்ர் செய்தல். இந்த 10 நாட்களிலும் பொதுவாக எல்லா விதமான திக்ர்களிலும் ஈடுபட வேண்டும். குறிப்பாக கீழ்வரும் திக்ர்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் மிகவும் தூய்மையானவன் என்று கூறி அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துதல். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்று கூறி அல்லாஹ்வை புகழ்தல். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறி அல்லாஹ்வை பெருமைப்படுத்துதல். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை என்று உறுதியாக கூறி வணங்கி வழிபடத் தகுந்தவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் என்று அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துதல். தக்பீர் சொல்லுதல். துல்ஹஜ் மாதத்தின் முதலாம் நாளிலிருந்து ஆரம்பித்து பிறை 13ஆம் நாள் மஹ்ரிப் தொழுகைக்கான அதான் ஒலிக்கும் வரைக்கும் தக்பீரை கொண்டு இந்நாட்களை அலங்கரிக்க வேண்டும். இவ்வாறு கூறப்படும் தக்பீர் இரு வகைப்படும். அவை தக்பீர் முத்லக், தக்பீர் முக்கையத் என்பனவாகும். தக்பீர் முத்லக், தக்பீர் முக்கையத் என்பவற்றுக்கிடையிலான வேறுபாடு. தக்பீர் முத்லக், தக்பீர் முக்கையத் என்பன பற்றி இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் பின்வருமாறு தெளிவுபடுத்தியுள்ளார்கள். தக்பீர் முத்லக், இது எல்லா நேரங்களிலும் சொல்ல முடியுமான தக்பீர். இதனை துல்ஹஜ் மாத பிறை தென்பட்டத்திலிருந்து அய்யாமுத் தஷ்ரீக்குடைய நாட்களின் கடைசி நேரம், அதாவது மஹ்ரிப் அதானுடைய நேரம் வரை சொல்ல முடியும். அய்யாமுத் தஷ்ரீக் என்றால் ஹஜ் பெருநாள் தினத்தை தொடர்ந்து வருகின்ற 3 நாட்களுமாகும்.
தக்பீர் முக்கையத். இது ஐங்கால தொழுகைக்கு பின்னர் சொல்லப்பட வேண்டிய தக்பீர். அதாவது அரஃபா நாளன்று ஃபஜிர் தொழுகையிலிருந்து ஐயாமு தஷ்ரீக்குடைய கடைசி நாள் முடியும் வரைக்கும் உள்ள அனைத்து ஃபர்ல் தொழுகைக்கு பின்னர் சொல்லப்பட வேண்டும். அதாவது ஐயாமு தஷ்ரீக்குடைய இறுதி நாளின் அசர் தொழுகைக்கு பின்னர் கூறுவதுடன் தக்பீர் முக்கையதுடைய நேரம் முடிவடைகிறது. தக்பீர் முத்லக் என்பது எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் சொல்லப்பட வேண்டிய தக்பீராகும். இது வீடுகள், சந்தைகள், தெருக்கள் என எல்லா இடங்களிலும் கூறப்படும் தக்பீராகும். தக்பீர் முழக்கம் பெருநாளுக்கான அடையாள கோஷமாக அமைகிறது. சஹாபாக்கள் தாம் மினாவிலிருந்து சந்தர்ப்பத்தில் தக்பீர் முழங்கியிருக்கிறார்கள். அவ்வாறே சந்தைக்கு வெளியேறி சென்றாலோ அல்லது மக்களை சந்தித்தாலோ தக்பீர் கூறுபவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு முறை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்பீர் முழங்க அவரை சூழவிருந்த மக்களும் அவ்விடமே அதிரும்படி தக்பீர் முழங்கியிருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய இரு நபித்தோழர்களும் துல்ஹஜ் மாதம் ஆரம்ப 10 தினங்களிலும் கடை வீதிகளுக்கு செல்லும் போதெல்லாம் தக்பீர் கூறுவார்கள். இவ்விருவரும் கூறுவதை கேட்கின்ற மற்ற மக்களும் தக்பீர் கூறுவார்கள். ஆதாரம் புகாரி. இவ்வாறே பெருநாள் அன்று மக்கள் பெருநாள் தொழுகைக்காக ஒன்று கூடும் தொழுகை நடைபெறும் இடத்திலும் தக்பீர் முழங்கப்பட வேண்டும். தக்பீர் முக்கையத் பிறை 9, 10, 11, 12, 13ஆம் நாள் அசர் வரைக்குமான 23 பர்லான தொழுகைக்கு பின்னால் இடம்பெறும். ஹஜ் பெருநாள் தொழுகையிலும் பிரசங்கத்திலும் கலந்து கொள்ளல். முதியோர், சிறியோர், வாலிபர்கள், பெண்கள், ஆண்கள் அனைவரும் பெருநாள் தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும். நோன்பு பெருநாளிலும் ஹஜ் பெருநாளிலும் பெண்கள், மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் உட்பட முஸ்லிம்களின் பிரார்த்தனைகளிலும் நல்லமல்களிலும் கலந்து கொள்ள வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் தொழுகையில் கலந்து கொள்ளாமல் தொழுகை நடக்கும் பகுதிக்கு வெளியே இருந்து கொள்ள வேண்டும் என்றார்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அதாவது மாதவிடாய் உள்ள பெண்கள் பெருநாள் தொழும் திடலுக்கு வருகை தந்து தொழுகையில் மாத்திரம் கலந்து கொள்ளாது ஏனைய அமல்களில் கலந்து கொள்ள வேண்டும். உலுஹியாவை நிறைவேற்றல். துல்ஹஜ் மாதம் பிறை 10 அன்று பெருநாள் தொழுது முடிந்ததில் இருந்து ஐயாமு தஷ்ரீக் பிறை 11, 12, 13ஆம் நாளன்று இறுதி நேரம் வரை உள்ள காலப்பகுதியில் ஒட்டகம், ஆடு, மாடு ஆகிய பிராணிகளை அல்லாஹுக்காக அறுப்பதையே உலுஹியா என்று கூறப்படும். இது நபி அவர்கள் வலியுறுத்திய ஒரு சுன்னாவாகும். கொம்புள்ள கருப்பு நிறம் கலந்த 2 வெள்ளை நிற ஆடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலுஹியாவாக கொடுத்தார்கள். அப்போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறி அவ்விரண்டின் ஒரு பக்கத்தின் மீது தனது காலை வைத்து கையால் அறுத்தார்கள். ஆதாரம் புகாரி.
இந்த 10 நாட்களின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் மிகவும் சிறந்தது, மிகவும் பெருமதியானது. ஆகவே மேற்கூறப்பட்ட வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றும் அதேவேளை இறை திருப்தியை பெற்றுத்தரும் ஏனைய நல்லமல்களிலும் ஈடுபட வேண்டும். அத்தகைய அமல்கள் சில பின்வருமாறு: பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு அவன் பக்கம் மீளுதல், அல் குர்ஆனுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ளல், அல் குர்ஆனை ஓதுதல், அதனை பொருளுணர்ந்து கற்றல், அதனை மனனம் செய்தல், பிறருக்கு அதனை கற்றுக் கொடுத்தல், அதனை ஆராய்தல், அதன் பால் மக்களை அழைத்தல், தொழுகைக்கு பின் ஓத வேண்டிய திக்ருகள், காலை மாலை திக்ருகள் போன்றவற்றை தவறாது ஓதிக்கொள்ளல், துஆக்களில் அதிகமாக ஈடுபடுதல், விசேடமாக துஆ அங்கீகரிக்கப்படும் இடங்களையும் நேரங்களையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திக் கொள்ளல், சந்தர்ப்ப துஆக்களை ஓதிக்கொள்ளல், நபி அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுதல், தர்மம் கொடுத்தல், அல்லாஹ்வினதும் மக்களினதும் கடமைகளையும் உரிமைகளையும் பேணி அவற்றை நிறைவேற்றுதல், பெற்றார், கணவன், மனைவி, பிள்ளைகள் போன்றோரின் கடமைகளை நிறைவேற்றுதல், பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுதல், சமூக பணி, கல்வி பணி, தவா பணி போன்றவற்றில் ஈடுபடுதல், நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல், பிறர் நலம் பேணுதல் என முடிந்தளவு நன்மையான காரியங்களில் ஈடுபட வேண்டும். ஏனென்றால் இவை போன்ற எந்த ஒரு நல்லமலும் இந்த 10 நாட்களில் நிறைவேற்றப்படுகின்றது போன்று அது ஜிஹாதை விடவும் சிறந்ததாகவே கணிக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் புனித துல்ஹஜ் மாதத்தை எத்தி வைத்து அம்மாதம் முழுவதிலும் குறிப்பாக புனிதமான இந்த ஆரம்ப 10 நாட்களிலும் இரவு பகலாக இதய சுத்தியுடனும் இரையச்சத்துடனும் அதிகம் அதிகம் நல்லமல்களில் ஈடுபடும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. அளவற்ற அருளாளன் அல்லாஹ் எம் அனைவரையும் மேலான ஃபிர்தௌஸ் எனும் சுவனத்தின் வாரிசுகளாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். படித்ததில் பிடித்ததிலிருந்து சில விடயங்களை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.